வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், குஜராத் போன்ற மாநிலங்களில் எப்படி ஒரு மதவாத கலவரத்தை, ஒரு வன்முறையை bjp, RSS, சங்கப்பரிவார் கூட்டம் நிகழ்த்தினாங்களோ, நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்களோ, அதே போல தமிழ்நாட்டை எப்படியாவது கலவர பூமியாக மாற்றிடணும், இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சிதைத்து ஏதாவது ஒரு மத கலவரத்தையாவது நம்மளால் தூண்டி விட்டுற முடியாதான்னு சொல்லி மிகப்பெரிய வன்முறை வெறியோடு bjp, RSS, சங்கப்பரிவார் கூட்டம் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏன் இவ்வளவு ஆத்திரமாக இதை பதிவு செய்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய அந்த மிக மோசமான பிஜேபியினுடைய, குறிப்பாக ஹெச் hraja போன்ற இந்த சங்கப்பரிவார் கூட்டத்தினுடைய சதித்திட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் எம்பி கனிமொழி அவர்கள் மிக தீர்க்கமாக, மிக உறுதியாக இந்த bjp சங்கப்பரிவார் கூட்டத்தினுடைய fascism ஆட்சியினுடைய முகத்திரையை பல எடுத்துக்காட்டுகளுடன் அவங்க யாரை ஏத்துக்கிறாங்களோ அவர்களுடைய மேற்கோளை காட்டியே அவர்களுடைய முகத்திரையை கிழித்தெறிந்திருக்கிறார். நேற்று அதில் குறிப்பாக சகோதரி கனிமொழி அவர்கள் பேசிய மிக முக்கியமான ஒரு செய்திக்கும் இந்த திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியின் சதித்திட்டத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. அது என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு எம்பி கனிமொழி அவர்கள் பேசின செய்திகளை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்க ஒன்று ஒன்றா புட்டு வச்சாங்க. நீங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, bjp அரசு, குறிப்பாக மோடி அரசு எந்த மாதிரியான சதி திட்டங்களை எல்லாம், மோசமான திட்டங்களை எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அப்படி நடத்தக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் மத சாயம் வச்சிருக்கீங்க, மதத்தின் பெயரால் மிகப்பெரிய மோசமான சதி வேலைகள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மிக நாகரீகமாக தரவுகளோடு அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதில் குறிப்பாக அவங்க சொன்ன மூன்று முக்கியமான செய்திகள். ஒன்று, எல்லாத்தையும் பற்றி பேசுறீங்கல்ல, கும்பமேளாவில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் செத்து போயிருக்காங்களே, உயிரிழந்திருக்கிறார்களே, அதை பற்றி ஏன் வாய் திறக்கல? அதை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும் பேசணும்னு சொன்னால் ஏன் அனுமதிக்க மாட்டீங்க? ஏன்னு கேட்டால் மதத்திற்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் மதத்தை கொண்டு வந்து அரசோடு, அரசு இயந்திரத்தோடு கலந்துட்டீங்க, அதனால உங்களால் வாய் பேச முடியலை. ரெண்டாவது முக்கியமானது, இந்தியாவில் பிரதானமாக எட்டு மதங்கள் இருக்கு. நூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் இருக்கிறது, ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியின இன சமூகத்தை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட மொழிகள் இங்கே பேசப்படுகிறது. இது பன்முகத்தன்மையினுடைய வெளிப்பாடு. இந்த பன்முகத்தன்மையை, இந்த புளூரலிசம் அப்படின்ற இதை நீங்கள் வேரோடு சாய்ப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்ற முக்கியமான தேவையான காலத்தின் தேவையாக இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். மூணாவது, இந்த அடிப்படையில தான் நீங்க சிறுபான்மையினருடைய உணர்வுகளை எதையுமே அவங்களுடைய உரிமைகளை எல்லாம் மதிக்காமல் உங்க இஷ்டத்துக்கு வக்ஃப் சட்டம்னு கொண்டு வரீங்க. சிறுபான்மையினரிடத்தில் கலந்தாலோசிக்காமல் அவர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வரீங்க, புல்டோசர் வச்சு அவங்க வீடுகளை இடிக்கிறீங்க. இது எல்லாம் மதச்சார்பற்ற நாட்டில் நடக்க வேண்டிய செய்தியா என்று அடுக்கடுக்காக இந்த கேள்விகளை கேட்டுவிட்டு அவங்க சொன்ன முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, எதற்கெடுத்தாலும் நீங்க ஒரு தலைவரை நீங்களா முன்னிறுத்துறீங்கல்ல, யாரை கேட்டாலும் நாங்க வந்து நல்லவர் வல்லவர்னு காட்டிக்கிறதுக்காக நீங்கள் யாராவது ஒருவரை முன்னிறுத்துறீங்கல்ல, நாங்கள் பட்டேலுக்கு சிலை வைத்திருக்கிறோம்னு பெருமை பேசுறீங்கல்ல, அந்த பிஜேபியை பார்த்து சகோதரி கனிமொழி அவர்கள் கேட்ட கேள்வி, சர்தார் வல்லபாய் பட்டேல் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் அவரை bjp தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு தலைவர் தான் சொல்றீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அந்த பட்டேல் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்தியா என்பது மதச்சார்பற்ற நாடாக இருக்கணும், இந்தியா மதச்சார்பற்ற நாடுதான்னு சொன்னாரு. It is a secular ஸ்டேட்ன்றது அதனுடைய அர்த்தம். இதை நீங்க ஏத்துக்கிட்டீங்களான்ற கேள்வியை அங்கு உட்கார்ந்திருந்த சங்கப்பரிவார சிந்தனையோடு இருந்தவர்களுடைய முகத்திற்கு நேராக கேட்டார். இதுக்கெல்லாம் விட மேலாக என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் பேசக்கூடிய மாநிலங்களை, அவர்களுடைய உரிமையை கேட்கக்கூடிய மாநிலங்களை, பிஜேபியினுடைய இந்த fascism சிந்தனையை எதிர்க்கக்கூடிய மாநிலங்களை முன்னாடிலாம் எதை வச்சு எதிர்ப்பீங்க, எதை வச்சு பயமுறுத்துவீங்க, அச்சுறுத்துவீங்கன்னு கேட்டா உங்ககிட்ட இருக்கக்கூடிய இடி, இந்த அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐடி இதெல்லாம் வச்சு மிரட்டிட்டு இருந்தீங்க. இப்போ இன்னொன்னையும் சேர்த்திருக்கீங்க, ஆளுநர் அப்படின்றவரை சேர்த்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவை குறிப்பிலிருந்து இதை நீக்கி விடுவோம்ன்றாங்க. நீங்க நீக்கினாலும் சரி நீக்கலனாலும் சரி, இன்றைக்கு மக்கள் அதை பார்த்து விட்டார்கள். மக்களுக்கு இது மிக சரியானதாக படுகிறது. ஆமா, ஒண்ணு இடியை வச்சு மிரட்டுவ, இல்ல சிபிஐ வச்சு மிரட்டுவ, இல்ல ஐடியை அனுப்புவோன்னு மிரட்டுவ, ரெய்டு அனுப்புவோன்னு மிரட்டுவ. இப்ப என்ன பண்ணிருக்கேன்னா, ஆளுநரை நீ அங்கங்க யாரெல்லாம் bjp எதிர்க்கிறாங்களோ, bjp ஆளாத மாநிலங்கள்ல, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநரை வைத்து அரசை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது வெட்ட வெளிச்சமான செய்தி. இதை அவை குறிப்பிலிருந்து நீக்குவதால் சகோதரி கனிமொழி அவர்கள் சொன்ன செய்தி மக்களை சென்றடையாமலோ அல்லது அது உண்மைக்கு புறம்பான செய்தியாகவோ கருதப்பட போவது கிடையாது.
சரி, இதுக்கும் திருப்பரங்குன்றத்தில் நடந்த இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய bjp இந்த சதி திட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலில் திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்குது அப்படின்றது இளைஞர்களுக்கு புரியணும். ஏன்னா நிறைய பேர் இங்கே வந்து கிண்டலா ஐயோயோ bjp வந்துருன்றாங்க, bjp உள்ள வந்துருன்றாங்க, நம்மளை கலாய்க்கிறாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க. bjp என்பது மனித குலத்திற்கே இவ்வளவு எதிரான விரோதமான கட்சி அப்படின்றதுக்கு நிகழ்கால சாட்சியம் தான் திருப்பரங்குன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பிறக்காத பல இளைஞர்கள் பாபர் மசூதியில் எந்த அளவிற்கு இவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த RSS சங்கப்பரிவார் கூட்டம் வன்முறையை தூண்டியது அப்படின்றத நேரடியாக தொலைக்காட்சி வாயிலாக பார்க்க இயலாத இளைஞர் கூட்டம் தான் இன்னைக்கு bjp அப்படின்ற ஒரு கட்சியை ரொம்ப சாதாரணமா ஒரு அரசியல் கட்சி மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் சாதாரணமான அரசியல் கட்சி கிடையாது. இங்க இருக்கக்கூடிய திமுகவை போலவோ, விசிகாவை போலவோ, கம்யூனிஸ்டுகளை போலவோ, காங்கிரஸை போலவோ, மதிமுகவை போலவோ, அதிமுகவை போலவோ அது அரசியல் கட்சி கிடையாது. அவர்களுடைய எண்ணம் என்பதே பார்ப்பன பணியாக்களுடைய ஆதரவு நிலைப்பாடும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் கலவரத்தை தூண்டி பார்ப்பன ஆதிக்கத்தை வலுப்பெற செய்வதற்கு எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. அப்படி ஐயோ திமுக இல்லைன்னா bjp உள்ள வந்துரும்னு இவங்கெல்லாம் நம்ம கிட்ட பயமுறுத்துறாங்கன்னு கிண்டல் கேலி செய்யக்கூடியவர்கள் திருப்பரங்குன்றத்தை பாருங்க, என்ன நடக்குது. அங்கு இருந்த எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் மிக தெளிவாக முப்பத்தஞ்சு வருஷமா நான் இந்த மதுரை மண்ணை சார்ந்தவன், திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவன், நான் பார்த்துருக்கேங்க, இங்க எங்களுடைய சூழல் எப்படி இருக்கும்னு கேட்டா திருப்பரங்குன்றம்னாலே முருகன் கோவில் நமக்கு தெரியும். அந்த முருகன் கோவில் அந்த மலை உச்சியில் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு, அதற்கு பக்கத்திலேயே தர்கா இருக்கு, இஸ்லாமியர்களுடைய தர்கா இருக்கு. அது மட்டும் இல்லை, அப்படியே கொஞ்சம் பக்கத்துல வந்தீங்கன்னா சமணர்களுடைய குகை இருக்கு, தமிழ் எழுத்துகளால் எழுதப்பட்டதெல்லாம் இருக்கு. அப்ப அந்த திருப்பரங்குன்றம் என்பதே ஒரு மதச்சார்பற்ற தன்மைக்கு எடுத்துக்காட்டு. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சமணர்கள்னு எல்லோரும் ஒரே இடத்தில் ஒரே அவர்கள் வழிபடக்கூடிய இடங்களாக அது இருக்கு. இதுல என்ன ஒரு சிறப்பானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருபோதும் அந்த மக்களுக்குள் மத சண்டைகள் வந்ததே கிடையாது. நீ என்ன தர்காக்குள்ள போற, என்ன தாண்டி போற, நீ என்ன முருகன் கோவிலுக்கு என்ன தாண்டி போற, நீ என்ன ஆடு வெட்டுற, நீ என்ன கறி சமைக்கிற, இப்படியான மத சண்டைகள் மத பிரச்சனைகள் அந்த ஏரியாக்குள்ள இது வரைக்கும் வந்தது கிடையாதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இப்ப எப்படி பிஜேபியும் RSS உம் இந்து முன்னணியும் இந்த சதிகார கூட்டமும் மதக்கலவரத்தை தூண்டுறதுக்கு துடிக்கிறாங்களோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சியை அந்த ஊர் மக்களும் அங்கு இருந்த முற்போக்கு சக்திகளும் சேர்ந்து முறியடித்திருக்கிறார்கள். இந்த முறையும் அது முறியடிக்கப்படும். ஹெச் hraja எப்படியாவது நானும் சீன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு உயிர் வந்துருச்சுன்னு அந்த பாடி எழுந்து வந்திருக்காரு. நல்லா பாருங்க, தேர்தல் சமயத்தில் ஹெச் ராஜான்ற ஒரு ஒரு ஆப்ஜெக்டை இவங்க வெளியே காட்டவே மாட்டாங்க. ஏன்னா இவர் பேசினாருன்னா பிஜேபிக்கு கிடைக்கிற டெபாசிட் கூட கிடைக்காது, நீ வாயை மூடுன்னு சொல்லிடுவாங்க போல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான மனிதரை உலகம் கண்டிருக்குமான்னு தெரியல.
எப்போதும் ஒரு மனிதருடைய மூளையில் கலவர சிந்தனை மட்டும் இருக்க முடியுமா? இப்ப என்ன அவசியம் வந்தது? தர்காவும் அந்த கோவிலும் மலை உச்சியில் நிம்மதியாக கீழே இருக்கக்கூடிய மக்கள், இஸ்லாமியர்கள் கடை போட்டிருக்காங்க, இந்துக்கள் கடை போட்டிருக்காங்க, எல்லாரும் மாமா மச்சானாதான் பழகுறோன்னு அந்த மக்கள் சொல்றாங்க. ஆனா இவருக்கு அதை கலவரத்தை தூண்டணும்னு சொல்லி இந்து விரோத திமுக, இந்து விரோத இது, தர்காவை அகற்ற வேண்டும், உடனடியாக அந்த இடத்தில் அது இந்துக்களுடைய உரிமை பாதுகாக்கப்படணும்னு பேசுறாரு. இன்னொரு பக்கம் இந்த அம்மா வானதி சீனிவாசன், இப்ப என்ன இந்துக்களுடைய உரிமை பறிபோச்சு, இல்ல என்ன பாதிக்கப்பட்டுச்சு, இப்படியான ஒரு பிரச்சனையை கலவர நோக்கில் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றத அந்த மக்கள்கிட்டயே கேட்டா அந்த மக்கள் சொல்றாங்க, இந்து மக்கள் நெத்தி நிறைய குங்குமம் வச்சுக்கிட்டு தின்னூறு வச்சுக்கிட்டு கோவில் வாசல்ல கடை போட்டிருக்க அக்காவும் அண்ணன்ட்டையும் போய் பேட்டி எடுக்கிறாங்க செய்தியாளர்கள். அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நாங்க பாட்டு ஒன்னா மண்ணா இருக்கோம், நான் இந்த ஊருக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, நாங்கள் போயிட்டு சந்தோஷமா இருக்கோம், அவங்களுக்கு விசேஷம்னா எங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பாங்க, நாங்கள் துணி எடுத்து கொடுப்போம், அவங்க செய்கிற சாப்பாடு எங்களுக்கு கொடுப்பாங்க, நாங்கள் மலையில் ஏதாவதுன்னா பிரசாதத்தை கொண்டு போய் கொடுப்போம், நாங்கள் பாட்டு நிம்மதியாக வாழ்கிறோன்றாங்க. இன்னொரு இஸ்லாமிய சகோதரி அவங்க பர்கா போட்டிருக்காங்க, ஹிஜாப் அணிஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேட்டி எடுக்கிறப்ப, நான் கல்யாணம் பண்ணி வந்த ஊர் இது, இத்தனை வருஷமா நான் இங்கே கடை போட்டிருக்கேன், சின்ன பிரச்சனை கூட எங்களுக்கு வந்ததில்லை, என்ன அவங்கெல்லாம் மதனின்னு கூப்பிடுவாங்க, யாரு இந்துக்கள் இவங்களை மதனின்னு கூப்பிடுவாங்க, நான் அவங்களெல்லாம் நாத்தனாருன்னு தான் கூப்பிடுவேன், எங்களுக்குள்ள எந்த சச்சரவும் கிடையாது. இவங்க எல்லாம் சொன்ன ஒரே ஒருமித்த கருத்து என்ன தெரியுமா? வெளியூர்ல இருந்து வர ஆட்கள் தான் இந்த பிரச்சனையை இப்ப தூண்டி விட்டுருக்காங்க. எந்த அளவிற்கு அந்த பிரச்சனை இன்றைக்கு பெரிய பூகம்பமாக வெடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொல்லி இந்து முன்னணியை சார்ந்த மத கலவரத்தை தூண்டக்கூடிய மதவாதிகள், இந்துத்துவவாதிகள் tamilnadu முழுக்க இருந்து இந்துக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள், நாங்களும் இந்துக்கள் தானே, இப்ப எந்த இந்துக்களுக்கு நீ அழைப்பு விடுக்கிற? ஏற்கனவே அமைதியாக இருக்கக்கூடிய இடத்தில் கலவரத்தை தூண்டுவதன் மூலமாக இந்த bjp எதை நிகழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் கங்கணம் கட்டி கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே இரண்டு நாள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவோடு திருப்பரங்குன்றத்தில் இந்த பகுதி இருக்கு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மதவாத கலவரம் என்பதோ, ஒரு கலவரம் என்பதோ, ஒரு வன்முறை என்பதோ, குறிப்பாக இரண்டு சமூகத்திற்கான கலவரம் என்பதோ எந்த அளவிற்கு கொண்டு போய் விடும் தெரியுமா? அந்த மக்களுடைய அந்த பகுதியுடைய அமைதியை சீர்குலைக்கும், அந்த பகுதியினுடைய வளர்ச்சியை சீர்குலைக்கும், அந்த பகுதியினுடைய பொருளாதாரத்தினுடைய தேவையை அதற்கான வளர்ச்சியை சீர்குலைக்கும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு தொழில் வளர்ச்சியையோ அல்லது புதிதாக ஏதாவது திட்டம் வரணும்னா கூட ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவுடைய டெவலப்மெண்ட்டையே சீர்குலைக்கக்கூடிய வேலையை தான் ஒரு ஒரு கலவரமும் அதனுடைய பதிலாக இருக்கும். உத்தரப்பிரதேசத்திலையும் குஜராத்லையும் இவங்க பண்ணது அந்த வேலை தான். இன்னைக்கு திரும்ப இவர்கள் டார்கெட் tamilnaduன்னு ஃபிக்ஸ் பண்ணி திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மட்டும் முதல்ல கிடையாது, தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இவங்க எதையாவது செஞ்சிட முடியாதுன்னு கையில் எடுத்து பார்த்தாங்க. ஆனா எதுவுமே முடியலன்றப்ப இந்த இடத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். நாளை ஏதாவது அசம்பாவிதமோ அல்லது பிரச்சனையோ காரணமாக இருந்தால் இந்த bjp என்ற ஒரு fascism வன்முறை வெறிபிடித்த இந்த கட்சியை ஒருமித்த குரலோடு மக்கள் கேள்வி கேட்கணும். ஏன்னா இது இந்துக்களை பாதிக்கிறது, இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு வந்த பிரச்சனை கிடையாது. இந்து மக்களுடைய அமைதியையும் சேர்த்து சீர்குலைக்கிறார்கள். இப்ப இவருடைய நோக்கம் என்ன என்பதை தான் ஒட்டுமொத்தமாக சேர்த்து நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் அக்கா கனிமொழி அவர்கள் சுளீர் சுளீர்னு கேட்டிருக்காங்க. உங்க நோக்கம்தான் என்ன என்பதை தான் தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிறார்கள். கலவரத்தை தூண்ட வேண்டும், தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைத்தால் tamilnadu ஒருபோதும் அதை அனுமதிக்காது என்பதை திருப்பரங்குன்ற மக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு அமைதி நிலவ வேண்டும். இப்படிப்பட்ட சங்கப்பரிவார் bjp இந்து முன்னணி போன்ற வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்க்க நினைக்கக்கூடிய இந்த fascism சக்திகளை நாம் புறக்கணிக்க வேண்டும். அரசியல் தளத்திலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள் இவர்கள் என்பதை நாம் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சேர்ப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.